விட்டார். ஃபுல்லா பாடி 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 காலையில 9 மணிக்கு போனோம். ராத்திரி 10:30 மணிக்கு எம்ஜிஆர் வராரு. அவர் கேட்டு ஓகே சொல்லட்டும், இருங்க அண்ணே அந்த இடத்துல நீங்க சரியா பாடல. ஓகே பாடுங்க, இருக்கட்டும் வரட்டும். அவர் என்ன சொல்றாரோ அப்புறம் மாத்தி பாடுறேன். இப்பவே மணி 10:45 ஆயிடுச்சு அண்ணி அப்படின்னு. பரவாயில்ல, பாடிட்டு தான் மறுவேலை. அவன் நல்லா இருக்குன்னு சொல்ல போறாரு. இப்போ நான் பாடினது எதுல குறைன்னு சொல்லட்டும். அவர் பாட்டுக்கிட்டு நல்லா இருக்கு. ஐயா கை கொடுத்துட்டு நல்லா கிளம்பிட்டு இப்போ உடனே பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரிதான் பண்ண. அப்புறம் நேரா பிலால் ஹோட்டல் போய் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம்.
அப்பா அது வரைக்கும் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
அப்ப சொல்லுவாரு, என்ன தெரியுமா சொல்லுவாரு, பிலால் ஹோட்டல் பிரியாணி தான் என் குரலுக்கு காரணம்னு சொல்லிட்டாரு ஒரு தடவை. ஐயோ பிலால் ஹோட்டல்காரன் அவ்வளவுதான், அமக்கலம் தான். நல்லா. ஆனா கரெக்டா அப்பா நைட் நைட் பிலால் பிரியாணி போயிட்டு வந்துட்டு நைட்டு அந்த பிலால் ஹோட்டல் பிரியாணி கொண்டு வருவாரு.
என்ன ஏதாவது
சாப்பிட்டு எங்களெல்லாம் வேற எழுப்பி விடுவார். நாங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிருப்போம். எழுப்பி விட்டு எந்திரிங்க எந்திரிங்க பிரியாணி கொண்டு வந்து எந்திரிங்கன்னு சொல்லுவார். அந்த காலத்திலே பிரியாணி அப்படின்னு.
பிரியாணி எனக்கு அதுதான், அதெல்லாம் பாப்புலரான 90 2000க்கு அப்புறமா தான் அதெல்லாம்.
ஆமா, ஆனா அப்பவே எங்க அப்பா அந்த மாதிரி பிலால் ஹோட்டல் பிரியாணி தான்.
இப்பதான் இப்ப அவரோட குரலுக்கு என்ன பண்றாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டோம், ஜூஸ் குடிக்க மாட்டோம், தொண்டையை வந்து எப்படி பார்த்து போடு. பிரியாணி தான் வந்து TMS குரலையே பாதுகாத்துருக்கு.
அதேதான் எங்க அப்பா தான் சொல்ல, பிரியாணி தான் நான் நல்லா இருக்கிறேன்னு இந்த பிலால் ஹோட்டல் பிரியாணியால தான் சொல்வார். அப்பா என்னப்பா அம்மா ஒருத்தர் ரசம்னு சொன்னீங்க அன்னைக்கு, இப்ப பிரியாணின்னு சொல்றீங்க, அது சாப்பிட்டதால தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.
பையன் வந்து 91 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருந்துதான் வந்து காலமானாங்க. இப்ப நைட்ல எல்லாம் இந்த மாதிரி பிரியாணியோ இல்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இப்ப எல்லா டாக்டர்ஸ் அது இது சொல்றாங்க இல்லையா? ஹெல்த் எப்படி அவர் எப்படி இது பாத்துக்கிட்டாரு இந்த மாதிரி?
அவர் வாக்கிங் போவாருங்க, நல்லா வாக்கிங், டெய்லியும் வாக்கிங் போவார். சண்முக கவசம் சொல்லிக்கிட்டே 3 தடவை மொட்டை மாடியில வாக்கிங், இல்லைன்னா பீச்சுக்கு போயிடுவார். ஆல் இண்டியா ரேடியோ வந்து கண்ணகி சிலை வரைக்கும் நடந்து போவார்.
ஓ, தினசரி
தினம் முந்திலாம் அந்த ரெக்கார்டிங் இருக்கும்போதெல்லாம் போகல, அப்புறம் ஃப்ரீயான அப்புறம் டெய்லி வாக்கிங்.
ரெக்கார்டிங். அதான்,
சுகர் இருக்குதான் அப்பாக்கு, ஆனாலும் அப்பா கவலைப்பட மாட்டார். என்ன கவலைப்பட்டாதான் அது ஏதாவது வியாதி வரும். அப்பா கவலையே பட மாட்டார், நல்லா தான் சாப்பிடுவாரு. சாப்பாட்டுல எதுவும் குறை இருக்காது. நம்ம நல்லா சமைச்சு போடுறதெல்லாம் சுகர் மட்டும் அந்த என்ன ஒரு மாத்திரை இருக்கும் பாருங்க, அந்த அந்த மட்டும்தான் ஒரே ஒரு தான் போடுவார்.
ஏன்னா சுகர் ஃப்ரீ டேப்லெட் இருக்கும்.
அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் உட்லண்ட்ஸ் ஹோட்டல் தான். 2 இட்லி ஒரு காஃபி அதுதான் சாப்பிடுவார்.
அப்பா வந்து புரோகிதரா இருந்தவங்க பிரியாணி சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களே. ஏன்னா வாலி ஐயா ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க, மீன் சாப்பிடும் பிராமின் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சோ அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான்வெஜ். அது வந்து எப்ப அதுல நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சாங்க?
நான்வெஜ் சாப்பிட்றது வந்து இங்க இந்த ஃபீல்டுக்கு வந்தப்புறம் தான் ஆரம்பிச்சதையெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நான்வெஜ் சாப்பிட்டாதான்பா உனக்கு தெம்பு வரும், நல்லா சாப்பிட்டுதான் நல்லா இருப்ப, ஆரோக்கியம் இருக்கும் அப்படி சொல்லி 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 எல்லாம் ஏத்தி விட்டுருக்காங்க. யாரு எம் எஸ் விஸ்வநாதன், அத திருச்சி லோகநாதன் தான் மெயின் காரணம்.
அப்படியா?
அவர் தான் அவங்க வீட்டுல டெய்லி சிக்கன் பண்ணுவாங்க. அப்பா கொண்டு வந்து தரேன்னு சொல்ல, நான் சாப்பிட மாட்டேன் வேணான்னு சொல்லுவாரு. சாப்பிடு தெம்பா பாடலாம்ப்பா, சாப்பிடு ராஜா அப்படின்னு சொல்லி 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 வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு அவரு. அதனால சரி எங்க அப்பாக்கு நல்லா பழகிடுச்சு. சரி இது சாப்பிட்டாதான் நல்ல குரல் வளம் இருக்கும் போல இருக்கு, நல்லா பாடலாம் போல இருக்கு, ஹை பிச்ல கூட மூச்சு பிடிப்பா எல்லாம் ஒண்ணும் இல்லாம.